எடுக்க முடியல நீ சொன்னார் அதாவது கிளிங்க தம்பி கிளி என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னே நான் அத உட்கார்ந்து நான் அத பாக்குறேன் அங்க பாத்து இந்த இடத்துல நடக்குது வீட்ல இருக்கற நேரடியா அவர் பண்றத விட வீட்ல கூட இருக்கவங்க பண்ணும்போது அந்த வந்து டெலி டிஸ்டர்ப ஆவாங்க இங்க டிஸ்டர்ப ஆக்கணும்ன்றது அவங்க எண்ணம் அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கை ஏந்திக்கவே கூடாது நான் மீடியால தான் அந்த வீடியோ பாக்கும்போது தான் அண்ணே உன்ன பண்ணல அப்படி சும்மா நின்னவரே இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளறியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா கேட்டு தரந்து கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படியே இழுத்துட்டு போய் கூட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சார் என்னங்க சார் எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயர் இந்த கைதாயர்வாருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரான்னு சொல்லி நான் கேக்குறேன் அவங்க கிட்ட போய் இப்ப நிப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சே சேர்ந்துதான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்ல இருக்கிறவங்கள ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கிட்ட நான் சொன்ன நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னிசி அந்த வெளியே வர்றதுக்காக நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்லை நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் கிளிக்க இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கான மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன் எடுக்க முடியல கிளிங்க தம்பி கிளிச்சு என்ன கொண்டு வாங்கன்னு சொன்னேன் பாத்துட்டு இருக்கும்போது இந்த நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துல வரும்போது நான் தான் சொல்றேன் இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வசூரக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன் சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலன்னா நாங்க போர் சரக்கு ஓன்ட்றாங்க நீங்க போர் சரைக்கு நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது ஏலங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீட வந்த போதும் நம்ம தம்பிகளாம் அமைதியாங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னா அவர் அவ்வளவு நம்மளுக்கு தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகிடு வரும்போது எங்க அண்ணனோட வண்டி சசியண்ணனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்சிஆர் போட்டாங்க இப்ப நேற்று போய் கேட்கும் போது எஃப்சிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் அவங்க அவங்கள போய் பார்த்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல இப்ப என்ன அன்னைக்கு அவர் அதே தான் பண்ணார் அப்ப அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது மாதிரி கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்ல இருக்கிற நேரடியா அவர் பண்றதை விட வீட்ல இருக்க கூட இருக்கவங்க பண்ணும் போது அந்த மென்டலி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆகணும்ன்றது தான் அவங்க எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கல அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துக்குவாங்கன்ற என்னமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டு மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க ஒரு கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டில் இருக்கேன் இல்லை என்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிடலாம் யாருமே வீட்டில் இல்லாத இல்லாத வீட்டில் ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு கோர்ஸ் இருக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணும்ன்றது அவங்க முடிவெடுத்தாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுப்பா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்கள் நீதிமன்றத்துக்கு மேலே நாங்கள் ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சுருக்கோம் நாங்கள் அவங்க அவங்கள விரைவில் வெளியே எடுத்துருவோம் இது நாங்கள் அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்கள் வந்து நாங்கள் வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேலே அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையாக அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் ஏன்னா கிழிச்சலுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரும் கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு நான் தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான்தான் கிளிக்க சொன்னேன் கதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று எதுவும் பேசக்கூடாது அவர் என்ன ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு மொதல் தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் தான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அண்ணன் ஒண்ணும் பண்ணல அவரு சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அவர் அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையில எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாருங்க எனக்கு ஒண்ணு புரிதல் இல்லாமதான் நான் வந்து என் ஒண்ணுமே அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன் இதுதான் நேற்று நடந்தது நேற்று இதை பேசாத காரணம் அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரு தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்தது